அனைவருக்கும் வணக்கம். மைக்கேல் கே ராஜா அவர்களோட இயக்கத்தில் விமல் அவர்களும் கருணாஸ் அவர்களும் நடித்து ஆகஸ்ட் 23, 2024 அன்னைக்கு வெளியான இந்த படம் தான் போகுமிடம் வெகு தூரம் இல்லை. இந்த படத்தோட தலைப்பு மாதிரியே இந்த படம் ஆரம்பத்திலேருந்து இறுதி வரை ஒரு பயணத்தை நோக்கியே அமையுது. இந்த படம் ஒரு அட்டகாசமான படமாகவே அமைஞ்சிருக்கு. படத்தோட கதை ரொம்ப எளிமையாக இருந்தாலும் இந்த படத்தோட திரைக்கதை வந்து ரொம்ப அருமையாக எழுதியிருந்தாங்க. அது இந்த படத்தில் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த படத்தோட கதை சுருக்கம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துருவோம். இந்த படத்தில் நம்ம கதை நாயகன் வந்து ஒரு அமரர் ஊர்தி ஓட்டுநராக இருக்காரு. அப்படி அவருக்கு ஒரு நாள் வேலை வரப்ப திருநெல்வேலி வரைக்கும் போக வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுது. அப்படி அவர் மேற்கொள்கிற அந்த பயணத்தில் வர்ற சிக்கல்களும் இடையூறுகளும் தான் இந்த படத்தோட மொத்த கதையாகவே எடுத்து கொண்டு போயிருக்காங்க. இந்த படத்தில் நம்ம கதைநாயகன் அவர்களுக்கு வந்து வசனம் வந்து கம்மியாக இருந்தாலும் அவரோட கதாபாத்திரத்தோட வளர்ச்சி வந்து ரொம்ப அருமையாகவே இருந்துச்சு. எப்படின்னா, ஆரம்பத்தில் சுயநலமாக தன்னோட குடும்பத்துக்காக இருந்த ஒருத்தர் படத்தோட கதை போக போக எப்படி மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு ஒரு பொதுநலமான கதாபாத்திரமாக மாறுறாரு அப்படிங்கிறத ரொம்ப அருமையாகவே எடுத்து சொல்லியிருந்தாங்க. அப்படி அவர் மாறுறதுக்கு முக்கிய காரணமாக இருந்தது யார் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம கருணாஸ் அவர்கள் எடுத்து நடித்த அந்த கதாபாத்திரம் தான். அவரோட கதாபாத்திரமும் இந்த படத்தில் ரொம்ப வலிமையாக இருந்தது. அவர் இந்த படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரமாகவே இடம்பெறாரு. படத்தோட ஆரம்பத்திலிருந்து இறுதி வர அவருக்கு சொல்லப்பட்ட கதையும் ரொம்ப அருமையாகவே இருந்துச்சு. அந்த அளவுக்கு இந்த படத்தோட திரைக்கதை வந்து ரொம்ப அருமையாகவே எழுதியிருந்தாங்க. அந்த வகையில் இந்த படத்தோட பாடல்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, தேவைக்கேற்ப இடங்கள்ல சில பாடல்கள் வந்து இடம்பெறுது. அந்த பாட்டெல்லாம் கேட்கும்போது நல்லா இருக்கு, ஆனால் பெரிதளவுல மனசுல இடம் பிடிக்கல. பின்னணி இசை வந்து படத்துல அருமையாக இருந்துச்சு. நம்ம அந்த படத்தோட சூழ்நிலையோட ஒட்டி பார்க்கறதுக்கு அந்த பின்னணி இசை வந்து பயங்கரமாக உதவி பண்ணுச்சு. அந்த வகையில் இந்த படத்தில் பின்னணி இசை வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனால் இந்த படத்தை விமல் அவர்களும் கருணாஸ் அவர்களும் தாங்கி பிடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவர்களோட கதாபாத்திரமும் அவங்களோட நடிப்பும் இந்த படத்தில் பெரும்பங்கு வகிச்சிருக்கு. அவர்களுக்கு சொல்லப்பட்ட கதையும் ரொம்ப அருமையாக இருந்துச்சு, தெளிவாகவும் இருந்துச்சு. இந்த படத்தில் இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருந்தாலும் ஒரு சில குறைகளும் இருக்கு. அது என்ன அப்படின்னா, கதையோட முக்கிய கதாபாத்திரங்களா இருக்க நம்ம விமல் அவர்களுக்கும் கருணாஸ் அவர்களுக்கும் மட்டும்தான் கதையோட அந்த போக்கும் வளர்ச்சியும் தெளிவாக கொடுத்துருந்தாங்க. அவங்க கூட தொடர்புடைய மற்றவங்களுக்கு வந்து அவ்வளவு தெளிவான பின்கதை வந்து அவங்க கொடுக்கல. மேலும் படத்தோட எல்லா இடங்கள்லையும் திரைக்கதை அருமையா இருந்தாலும் படத்தோட இறுதி காட்சிகள்ல திரைக்கதை வந்து ஏதோ ஒரு இடத்துல லேசா பிசுறு தட்டுற மாதிரியே எனக்கு தோணுச்சு. இன்னும் தெளிவா சொல்லியிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரியான காட்சிகள் கடைசி கட்டங்கள்ல இருக்கு. அது வந்து இந்த படத்துக்கு ஒரு சின்ன குறையா அமையுது. படத்துல சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் அந்த குறைகளை நம்மளை கவனிக்க விடாம அருமையாவே இந்த படத்தை நகர்த்தி கொண்டு போயிருந்தாங்க. அந்த வகையில இந்த படக்குழுக்கு ஒரு பெரிய பாராட்டுகளை தெரிவிச்சிடலாம். மொத்தத்துல படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, எந்த எதிர்பார்ப்புகளுமே இல்லாம வெளிவந்த இந்த படம் பார்த்துட்டு வெளிவர பார்வையாளர் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு இந்த படத்துக்கு இருக்கு. அந்த வகையில இந்த படம் ரொம்ப அருமையாவே இருந்துச்சு. பார்க்காதவங்க போய் பாருங்க. பார்த்தவங்க உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. நான் உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.